இதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு வராதவங்க இந்த லைவை பாருங்கள். ஆஞ்சநேயரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். ஜெய் ஸ்ரீராம். கோலம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கதை சொல்லுதுங்க. இந்த கல்லாலான தூள் ரொம்ப பழமையான கோயில். எல்லா கற்கள்லேயுமே எல்லா தூண்லேயுமே சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. எல்லா தூண்லேயுமே ஆஞ்சநேயரோட சிலை இருக்குங்க. இந்த கோயிலுக்குள்ளே வரணுன்னாலே புண்ணியந்தாங்க பண்ணியிருக்கணும். காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த கோயிலை மிஸ் பண்ணாதீங்க. இல்லை இந்த கோயிலுக்காகவே நீங்கள் காஞ்சிபுரம் வாங்குங்க. காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஐயங்கார் குளம் வந்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் தாங்க இந்த கோயில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான கோயில். ரொம்ப நீட்டாக க்ளீனாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த கோயிலை. முன் முகப்பே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வரதராஜர் கோயிலேருந்து வரதராஜர் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவார். வரதராஜ் கோயில் போயிருந்தீங்கன்னா முன் மண்டபம் ஒன்று இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு கொடிமரமே வரும். அதே போல் தாங்க இந்த கோயில்லையும் இருக்குது. நான் கோயில் வெளியில் வந்த உடனே காட்டுறேன். இதுக்கு முன்னாடி போட்ட லைவ்ல நான் அதை காமிச்சிருக்கேன். பார்க்குறவங்களாம் லைக் போடுங்கங்க. லைக் போட்டால் தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும்.
இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் வர்றது ரொம்ப அமைதியாக இருக்கும். மனசில் ஏதாவது வேண்டுதல் இருந்துன்னா ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கோங்கங்க. நமக்கு அந்த விஷயம் நடத்தி கொடுக்க, அந்த காரியத்தை நடத்தி கொடுக்குற தைரியத்தையும் பலத்தையும் அவர் நமக்கு தருவார். கையெடுத்து கும்பிடுற தெய்வம் ஆஞ்சநேயர் தாங்க. தெய்வத்தை தாங்க நம்ம கையெடுத்தும் கும்பிடணும். நம்ம எப்பயுமே வயசானவங்க பெரியவரங்களை தான் நம்ம கையெடுத்து கும்பிடுவோம். கடவுள்லேயே கையெடுத்து கும்பிடுற தெய்வம் ஆஞ்சநேயருங்க. மனசில் எந்த ஒரு சஞ்சலம் இருந்தாலும், மனசில் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும், மனசு ஏதாவது நிம்மதி இல்லாமல் இருக்குது, ஏதாவது ஒரு காரிய தடை இருக்குது அப்படிலாம் இருக்கு, நீங்கள் நிச்சயம் ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கோங்க. அந்த விஷயம் நடத்தி கொடுக்குற தைரியத்தை கொடுப்பாரு. இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் எக்ஸாம்ஸ் நடந்துகிட்ருக்கு. 10th +2 public exams நடக்குது. சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. பிள்ளைகளுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கணும். அந்த ரிசல்ட் வரும்போது அவங்க மனதைரியம் ஜாஸ்தி இருக்கணும். நம்ம வேண்டுற கோர்ஸ் நமக்கு கிடைக்கணும். அடுத்து 12th முடித்தாங்கன்னா அடுத்து காலேஜ் போகணும்.
அப்பெல்லாம் வந்து ராஜா ராணி இங்க ஆண்டது தானே. அவங்க அது அங்க இருக்குது. ஆனா அவ்வளோ மூடி போச்சு.
பார்க்குறவங்களாம் லைக் பண்ணாதாங்க நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நாங்கள் வந்து காஞ்சிபுரம் வந்துட்டு அங்கேருந்து வெங்கம்பாக்கம் போகிற பஸ்ஸில் ஐயங்கார் குளமில் இறங்கிட்டோம். ஊருக்குள்ளே இறங்கினா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது இந்த கோயில். ஒரு கொஞ்ச தூரம் நடந்த உடனே கோயிலோட மண்டபமே நமக்கு தெரியுதுங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோயிலுங்க. ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப அழகான கோயில். ஏதோ ஒரு நாளில் புண்ணியம் பண்ணியிருந்தா தான் இந்த கோயிலுக்கு வர முடியும். நான் ரொம்ப நம்புகிறேங்க. ஏன்னா எனக்கு அப்படி தான் இருக்குது. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸு. உடல்நிலை ஏதாவது உபாதை இருந்தால் கூட இங்கே சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க, குணப்படுத்தி கொடுத்துருவாரு. நான் அப்படியே கோயில் வெளியில் போகிறேன். முன் மண்டபத்தை காட்டுறேன் பாருங்கள். தேங்க்ஸுங்க. நல்ல உள்ளங்கள் லைக் போடுங்க நண்பர். தேங்க்யூங்க, தேங்க்யூங்க. இங்கே ஒவ்வொரு தூண்லேயும் இங்கே பாருங்க, ஸ்ரீ சஞ்சீவிராயர் திருக்கோயில் பாருங்க. இங்கே ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு தூண்லேயுமே ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. கோயில் கொஞ்சம் பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. உள்ளே நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வெளியில் கொஞ்சம் சுத்தம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. இங்கே கோயிலே அவ்வளோத்தையும் செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. வரவங்க சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் கோயிலை. இவ்வளோ பெரிய கோயிலுங்க, ஃபுல்லாக கருங்கல் தான். அப்படியே கல்லால் செதுக்கி செதுக்கி செஞ்சுருக்காங்கங்க. நரசிம்மர் பாருங்க இந்த தூணில். நான் சொன்னேன்ல வரதராஜர் கோயிலில் இருக்க மாதிரி முன்மண்டபம் இங்கே இருக்குன்ட்டு. அந்த முன்மண்டபம் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். புளியெல்லாம் காய வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் அந்த ரோடு. முன்மண்டபம் காட்டுறேன். ஸ்ரீ சஞ்சீவி ராயர் திருக்கோயில். நல்லா வேண்டிக்கோங்க, எங்கே இருந்தாலும் வேண்டிக்கோங்க. நம்ம குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கணும், குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சுகமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். ஏதாவது உடம்புக்கு உபாதை இருந்தாலும் சீக்கிரம் குணம் அடையணுங்க. மன கஷ்டம் இருக்கக்கூடாது. தொழில் வியாபாரம் எல்லாம் முன்னேறணும். எவ்வளோ பெரிய ஏரியான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சுமார் 1500 ஏக்கர் கொண்ட அற்புதமான திருக்கோயில்னு சொல்கிறாங்க. எனக்கு பார்க்கவும் இருக்குன்னு தாங்க தோணுது. ரொம்ப பெருசாக தான் இருக்குது. பின்னாடி ஒரு ஏரியே இருக்குது. கோயில் மூலஸ்தானத்துக்குள்ளே வந்து வீடியோலாம் எடுக்க அலோடு இல்லை. அதனால் நான் உள்ளே எடுக்கலைங்க. கோயில் சுற்றியுமே ஒரு 2-3 லைவாக போட்டுட்டேன். நீங்கள் அதெல்லாமும் பார்த்துருங்க. இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். இது வந்து ஸ்ரீ சஞ்சீவிராயர் திருக்கோயில், அய்யங்கார்குளம், காஞ்சிபுரம். இது வந்து சீதையை வந்து ராவணன் கொண்டு போய் வச்சிருந்தப்ப லக்ஷ்மணன் தேடி வரார் இல்லையா, அந்த நேரம் வந்து லக்ஷ்மணனுக்கு உடம்பு முடியாமல் போயிட்டு, அதனால் அவரை காப்பாத்துறதுக்காக சஞ்சீவி மலையை ஆஞ்சநேயர் தூக்கிட்டு வந்திருக்காரு. தூக்கிட்டு வரும்போது இந்த வழியாக போகும்போது ஒரு சின்ன சின்ன பாறை கீழே விழுந்துட்டு, அதுதாங்க அந்த இடம் தாங்க இது. சஞ்சீவிராயர் திருக்கோயிலாக இங்கே உருவாயிட்டுங்க. இதுதான் இந்த கோயிலில் உள்ள அர்ச்சகர் எனக்கு சொன்ன கதை. உள்ள கையெடுத்து கும்பிட்டு அப்படி இருக்காருங்க ஆஞ்சநேயர் பார்க்கறதுக்கு. எனக்கு சாமியெல்லாம் கொஞ்சம் பழைய நாள் கோயில்லாம் வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டா கையில் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாரும் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா வரதராஜர் கோயில் பார்ப்பாங்க, ஆஞ்சநேயர் வரதராஜர் கோயில் பார்ப்பாங்க, காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், உலகளந்த பெருமாள் கோயில், இந்த கோயில்லாம் பார்ப்பாங்க. கஜபேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர்லாம் பார்ப்பாங்க. இது கோயில் காஞ்சிபுரத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்குது, அவ்வளோதாங்க. 15 நிமிஷம் தான் ஆகும்னு நினைக்கிறேன். முன்னாடி தான் இந்த கோயிலுக்கு வர ஆக்சஸ் ரொம்ப கம்மின்றாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்த கோயிலுக்கு நிறைய வாட்டமாக வண்டிகள் இருக்குங்க. நிறைய ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது, பஸ் வேன் ஃபெசிலிட்டி இருக்குது, பஸ்ஸே இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. நான் லைவை எண்ட் பண்ணுறேங்க. லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.